உருக்கும், கைதனில் வண்ண கிளி வடிவதனை பெருக்கும். அல்லும் பகலும் அவளை நினைந்தால் அல்லல்கள் யாவும் இல்லை என்றே ஆகும். அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, ஆண்டாள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா.
ஆனந்தமே விட்டல் தரிசனமே, பாண்டுரங்கையா பக்தர் கொண்டாடும் ஐயா. பண்டரிபுரம் புண்ணியக்ஷேத்திரம் பார்க்க சென்றிடுவோம். பாவங்களை போக்கும் சந்திரபாகா நதியில் நீராடி ஆனந்தம் கொண்டாடுவோம். பாண்டுரங்கன் பரமதயாளன் நம்மை காத்திடுவான். பக்தர்களை காண வெகு ஆவல் கொண்டே அவன் பண்டரியில் நிற்கின்றான். பாண்டுரங்கன் தாசர்களின் பாதம் பணிந்திடுவோம். நிவ்ருத்தி ஞானதே ஸ்வபான முக்தாபா ஏகநாத நாமதேவ துக்காராம். ஆனந்தமே விட்டல் தரிசனமே, பாண்டுரங்கையா பக்தர் கொண்டாடும் ஐயா.
நெக்ஸ்ட் நான் தானே? ரேணுகா
மைத்திலிமா மியூட் போடுங்க. ஜெயா செல்விமா மியூட் போடுங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ண.
ஆனந்த கேசவா முரளிதரா, மீரா பியாரே ராதே ஷ்யாமா வேணுகோபாலா, மீரா பியாரே ராதே ஷ்யாம வேணுகோபாலா, ஆனந்த கேசவா முரளிதரா, நந்த யசோதா நந்த கிஷோரா, நந்த யசோதா நந்த கிஷோரா, ஜெய ஜெய கோகுல பாலா ஜெய வேணுகோபாலா, ஜெய ஜெய கோகுல பாலா ஜெய வேணுகோபாலா, ஆனந்த கேசவா முரளிதரா, ஜெய ஜெய ராத ராஜ ஷியாம வேணுகோபாலா.
விஜயலட்சுமி பெருமாள் சுவாமிமா.
அடியன். நொந்துடலும் கிளமாகி தளர்ந்து பின் நோயில் நடுங்கிடும் போது, ஜீவநாடிகள் நைந்திடும் போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. சிந்தை கசிந்துனை கூவுகின்றேன், அருள் செய்திடுவாய் ஹரிநாராயணா ஹரிநாராயண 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 நாராயணா.
உஷா ராமண்ணா.
ஆனந்தமே விட்டல் தரிசனமே, பாண்டுரங்கையா பக்தர் கொண்டாடும் ஐயா. பண்டரிபுரம் புண்ணிய கஷேத்திரம் பார்க்க சென்றிடுவோம். பாவங்களை போக்கும் சந்திரபாகாதனில் நீராடி ஆனந்த கூத்தாடுவோம். பாண்டுரங்கன் பரமதயாளன் நம்மை காத்திடுவான். பக்தர்களை காண வெகு ஆவல் கொண்டே அவன் பண்டரியில் நிற்கின்றான். பாண்டுரங்கன் தாசர்களின் பாதம் பணிந்திடுவோம். நிவிருத்தி ஞானதேவ சோபான முக்தபா ஏகநாத நாமதேவ துக்காராம். ஆனந்தமே விட்டல் தரிசனமே, பேரானந்தமே விட்டல் தரிசனமே.
அமுதாம்மா, அமுதாம்மா.
व्रजगोप गोपी रमणा कृष्णचंद्र श्री राधा रमणा सुगंध कस्तूरी तिलका अति सुगंध कस्तूरी तिलका मधुर मुरलीधर नाथ यतु नाथा। व्रजगोप गोपी रमणा कृष्णचंद्र श्री राधा रमणा.
பூங்கோதைமா பாடுங்கோ.
ஆதி மூலமே குழந்தாய் கண்ணா நீ வாராய், கண்ணா நீ வாராய், மணிவண்ணா நீ வாராய். அனைவருக்கும் துணை இருக்கும் துரையே நீ வாராய். பூதனை சம்காரம் செய்த புண்ணியா நீ வாராய். பூமகளை மார்பில் ஏந்தும் புனிதா நீ வாராய். குரு முனிக்கு குழந்தையை தந்த குஞ்சே நீ வாராய். குசேல தந்த அவலை உண்ட கோபா நீ வாராய். அண்ட பிண்ட அகண்ட ரூப அநாதியே நீ வாராய். அகண்ட நாம தத்துவ நிஜபத நளினா நீ வாராய். ஆதி மூலமே குழந்தாய் கண்ணா நீ வாராய்.
மாலினி குமார்மா.
நொந்துடலும் கிழமாகி தளர்ந்த பின் நோயிலே நடுங்கிடும் போது, ஜீவநாடிகள் நைந்திடும் போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. இன்று சிந்தை கசிந்துன்னை கூவுகிறேன், அருள் செய்திடுவாய் ஹரி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா. வந்தம தூதர் வளைத்து பிடித்தென்னை வாவென்று இழுத்திடும் போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. அந்த அந்நியம் நீ வர இன்றழைத்தேன் அச்சுதானந்தனே ஹரி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா.
ஜெயலட்சுமிமா.
அம்பா ஸ்ரீதேவி ஜெகதம்பா பூதேவி அம்பா மகாலட்சுமி ஜெகதம்பா கிரகலக்ஷ்மி அலங்கார சௌந்தர்ய ஸ்ரீசக்கரவாசினி வரமிவ்வு மாதல்லி வரலக்ஷ்மி தேவி பங்கஜலோச்சினி குங்குமபூஷணி கல்பவ்ருக்ஷ காமதேனு கருணாகரி தேவி அம்பா ஸ்ரீதேவி ஜெகதம்பா பூதேவி அம்பா மகாலட்சுமி ஜெகதம்பா கிரகலக்ஷ்மி.
மைதிலி ஸ்ரீனிவாசன்மா.
ஆதிசேஷனம் சமடி ஆண்டாளின் அண்ணனடி ஆள வந்தார் கடிமையடி கிளியே எங்களின் ராமானுசனடி கிளியே எங்களதிராசனடி அரங்கனின் அடிமையடி வேங்கடத்து வேதியனடி பெரும்புதூர் வள்ளலடி கிளியே எங்களின் ராமானுசனடி கிளியே எங்களதிராசனடி நாரணனை காட்டினடி செல்வ பிள்ளை தந்தையடி வைரமுடி சாற்றினடி கிளியே எங்களின் ராமானுசனடி கிளியே எங்களதிராசனடி.
திருமகள்மா.
கோபாலா ராதாலோலா முரளிலோலா நந்தலாலா ஜெய முரளிலோலா நந்தலாலா கேசவ மாதவ ஜனார்தனா கேசவ மாதவ ஜனார்தனா வனமாலா பிருந்தாவனமாலா வனமாலா பிருந்தாவனமாலா முரளி லோலா நந்தலாலா ஜெய முரளி லோலா நந்தலாலா. கோபாலா ராதாலோலா முரளி லோலா நந்தலாலா ஜெய முரளி லோலா நந்தலாலா.
மீனாமா, மீனா சங்கர நாராயணன்மா.
இருக்கேம்மா. அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? அடியார்கள் துயரன்றோ அவள் ஏக்கம், அதை துடைப்பதென்றோ அவள் நோக்கம். பால்வடியும் முகத்தை பார்க்க பசி தீரும், பக்கத்தில் மன்னருடன் பரவசத்தை கொடுக்கும். வேதம் நிறைந்த பள்ளி புத்தூரில் விஷ்ணு சித்தன் மகளாய் விளையாடி வளர்ந்தவள். தினமும் ஒரு கோலம் மார்கழியில், தினமும் ஒரு கோலம் உள்ளமதை உருக்கும். கைதன்னில் வண்ண கிளி வடிவல் தன்னை பெருக்கும். அல்லும் பகலும் அவளை நினைத்தால் யாவும் இல்லை என்றே ஆகும். அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா?
பார்வதிமா.
நமஸ்காரம். ராதா காந்தா శ్యామలాంగ ద్వారకవాస మాధవ కంసధ్వంసి రేణుగ బంధన కాళీయ నర్తన కేశవ శంఖ చక్రద పీతాంబరధారి గరుడ గమన మురాహరే గోకుల బాల నవనిద చోర గోపీ రమణ కేశవ.
உமா அர்மா.
அடிமா. ஆனந்தா சகந்த ஹரிகா தேவகி நந்தன பாகிலா பக்தாசாடி பக்தாசாடி தேவுனி கருகடி பீமானி கடே ராகிலா ಕಂಸಭಯಾನೆ ವಾಸುದೇವಾನೆ ನಂದಯ ಸೋದೇವಾಗಿಲ ಯಜ್ಞಯಾಗದ ಜಬದ ಬಾಸಿನ ಪುಣೆ ಧ್ಯಾನಧಾರಣೆ ನಾಗಳೇ ನಿಶ್ಚಯ தாச பரிதுகயாச நிச்சய சாச பரிதுகயாச பக்தி குணாசி மோகிலா ஆனந்தாச்சா கந்த ஹரிகா தேவகி நந்தன பாகிலா.
ஜெயா செல்விமா.
Radhe Krishna ma'am. Vrajarajakumarashyam Vrishabhanukumarinam Vrajarajakumarashyam Vrishabhanukumarinam Shri Radha Pyari Krishna Manohari Shri Radha Pyari Krishna Manohari Kanaka Kedakirayi Shyama Maragada Kanti Kanaka Kedakirayi Shyama Maragada Kanti Kandarpa Darpa Garchur Kandarpa Tarpa Garjur Kandarpa Tarpa Garchur Kandarpa Tarpa Garchur Vrajarajakumara Shyam Vrishabhanukumarinam Vrajarajakumara Shyam Vrishabhanukumarinam Vrajarajakumara Shyam Vrishabhanukumarinam. Thank you, ma'am.
Latha Arma.
Vrajagopa Gopi Ramana Krishnachandra Shri Radha Ramana Vrajagopa Gopi Ramana Krishnachandra Shri Radha Ramana Sugandha Kasturi Tilaga Adi Sugandha Kasturi Tilaga Adi Adi Sugandha Kasturi Tilaga Madhura Muralidhara Nada Yadunada Vrajagopa Gopi Ramana Krishnachandra Shri Radha Ramana.
பத்மினிமா.
அடியேன் நமஸ்காரம். அஞ்சனை மைந்தனும் அகமகிழ்ந்து வந்திட ராமநாமத்தை சொல்லு ராமநாமத்தை. சிரஞ்சீவி அனுமனும் சிந்தை மகிழ்ந்து அமர்ந்திட ராமநாமத்தை சொல்லு ராமநாமத்தை. கேட்டதை தந்திடுவான் கிஷ்கிந்தை மைந்தன் கல்வியும் செல்வமும் நம்மை வந்து அடைந்திட வெற்றிலை மாலையை அன்புடன் சாற்றிடு ராமநாமத்தை சொல்லு ராமநாமத்தை. ராமநாமத்தை சொல்லு ராமநாமத்தை. நன்றிமா.
சந்திரபிரபாமா.
அடியன்மா. கண்ணார கண்டு காதார கேட்டு வாயார பாடுவோம் ராமானுஜா. நெஞ்சார உண்டு நினைவார கொண்டு நிதம் போற்றுவோம் நம்மி ராமானுஜா. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. சடகோபன் வழியில் நடை போடும் வீரர் நம் பாஷ்யக்காரர் ராமானுஜா. களி தந்த வழியை நலிவுற்று செய்யும் தொழிற்மிக்க சென்னல் ராமானுஜா. ஆண்டாளின் அண்ணன் இகபரவண்ணன் இணையடிகள் போற்றுவோம் ராமானுஜா. அரபுகளின் அரசே துறவிகளின் பரிசே துயரில்லை உன் துணை ராமானுஜா. கண்ணார கண்டு காதார கேட்டு வாயார பாடுவோம் ராமானுஜா. அடியேன்.
ரமாகுமார்மா.
ராதா காந்தா ஷ்யாமலாங்கா துவாரகவாசா மாதவா ஹம்சத்வம் ஸ்ரீ ரேணுக பந்தன காளிய நர்த்தன கேசவா. ராதா காந்தா ஷ்யாமலாங்கா துவாரகவாசா மாதவா சங்க சக்கர பீதாம்பரதாரி கருடா கமனா முராகரே கோகுல பாலா நவனித சோர கோபி ரமணா கேசவா. ராதா காந்தா ஷ்யாமலாங்க துவாரகவாசா மாதவா.
ராதாகிருஷ்ணன் சுவாமி.
ஆனந்தமே விட்டல் தரிசனமே பேரானந்தமே விட்டல் தரிசன பாண்டுரங்கையா பக்தர் கொண்டாடும் ஐயா. பண்டரிபுரம் புண்ணியக்ஷேத்திரம் பார்க்க சென்றிடுவோம், பாவங்களை போ.
பாடுவோம். பாண்டுரங்கன் காத்திடுவான். பக்தர்களை காண வெகு ஆவல் கொண்டே அவன் பண்டரியில் நிற்கின்றான். பாண்டுரங்கன் தாசர்களின் பாதம் பணிந்திடுவோம். நிவிருத்தி ஞானதேவ சோபான முக்தவா ஏகநாத நாமதேவ துக்காராம். ஆனந்தமே விட்டல் தரிசனமே. ஹரி ஓம்.
உஷா குமார்மா.
இருக்கு. நமஸ்காரம் மாமி. கண்ணார கண்டு காதார கேட்டு வாயார பாடுவோம் ராமானுஜா. நெஞ்சார உண்டு நினைவார கொண்டு நிதம் போற்றுவோம் நம்பி ராமானுஜா. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. சடகோபன் வழியில் நடை போடும் வீரர் நம் பாஷ்யக்காரர் ராமானுஜா. கலி தந்த வழியை நலிவுற்று செய்யும் துளிர் மிக்க செந்நெல் ராமானுஜா. ஆண்டாளின் அண்ணன் இகபரவண்ணன் இணையடிகள் போற்றுவோம் ராமானுஜா. அரவுகளின் அரசே துறவுகளின் பரிசே துயரில்லை உன் துணையே ராமானுஜா.
லலித ஸ்வரூபமா.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா. அடியேன்மா. Thank you மாமி.
ஜெய முரளி ஸ்ரீதரா ராதே கிருஷ்ண ராதே ஷாம். கேசவ மாதவ யாதவ நந்தன ராதே கிருஷ்ண ராதே ஷாம். கேசவ மாதவ யாதவ நந்தன ராதே கிருஷ்ண ராதே ஷாம். நந்த நந்தன ராதே ஷாம். நந்த கிஷோர ராதே ஷாம். கேசவ மாதவ யாதவ நந்தன ராதே கிருஷ்ண ராதே ஷாம். பக்தவச்சல ராதே ஷாம். பாகவத பிரிய ராதே ஷாம். கேசவ மாதவ யாதவ நந்தன ராதே கிருஷ்ண ராதே ஷாம். பாண்டுரங்கா ராதே ஷாம். பண்டரிநாதா ராதே ஷாம். கேசவ மாதவ யாதவ நந்தன ராதே கிருஷ்ண ராதே ஷாம். அடியேன்.
தேவகுமாரிமா.
நமஸ்காரம் குருஜி. நமஸ்காரம். பவனி வருகிறார் கண்ணன், பவனி வருகிறார். அவர் பஜனை கேட்டு மகிழ்வுடனே பவனி வருகிறார். பவனி வருகிறார் கண்ணன், பவனி வருகிறார். ஆனந்தமாய் ஆடி பாடி பவனி வருகிறார். அவர் அடியார்கள் இதயம் தன்னில் பவனி வருகிறார். துளசி மாலை அணிந்து கொண்டு பவனி வருகிறார். அவர் பக்தர்களின் துயர் துடைக்க பவனி வருகிறார். கஸ்தூரி திலகம் அணிந்து பவனி வருகிறார். அவர் கலியுகத்தின் தெய்வமாக பவனி வருகிறார். காளிங்கனின் சர்பத்தின் மேல் பவனி வருகிறார். அவர் கருணை என்னும் கண் திறந்து பவனி வருகிறார். கீதையின் நாயகனாய் பவனி வருகிறார். கிருபை செய்ய மகிழ்வுடனே பவனி வருகிறார். திருமலை தெய்வமாக பவனி வருகிறார். அவர் தர்மத்தை காத்திடவே பவனி வருகிறார். பக்தர்களின் நாவினிலே பவனி வருகிறார். அவர் மங்களமாய் வாழ்வளிக்க பவனி வருகிறார். பவனி வருகிறார் கண்ணன், பவனி வருகிறார். அவர் பஜனை கேட்டு மகிழ்வுடனே பவனி வருகிறார். Thank you Guruji. Thank you
ma'am. எல்லாரும் பாடிட்டாங்க மேம்.
எல்லாரும் பாடிட்டாங்களா? யார் நிறைய பேர் அமுதா பாடினீங்களா? பாடிட்டீங்களா? Okay okay.
நான் பாடலடா.
பாடுங்க பாடுங்க, டக்குன்னு பாடுங்க.
ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்கம்மா, யூடியூப்ல போடுறோம், அதனால பேச வேணாம். ஹேண்ட் ரைஸ் பண்ண எல்லாரையுமே கூப்பிட்டோம்மா. எம் விஜயம்மா பாடுங்க.
பாடட்டுமா? தாண்டி விடலாம் கடல்.
அம்மா விஜயா பாடுறேம்மா.
விஜயம்மா பாடுங்க.
அத பாடு.
சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எந்த தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ, உன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் இங்க திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ. தேவகி நந்தன் ராதா தீவன கேசவா ஹரே மாதவா, பூதன பஞ்சன பாப விமோச்சன கேசவா ஹரே மாதவா, கோகுல பாலனே ஓடிவாயோ, கோபால பாலனே ஆடிவாயோ, சலங்கை கட்டி ஓடி ஓடிவாயோ. பாண்டவ ரட்சக பாப விமோச்சன கேசவா ஹரே மாதவா, அர்ஜுன ரட்சக அஞ்ஞன நாசன கேசவா ஹரே மாதவா, கீதாமிருதமே ஓடிவாயோ, கிருத்தயானந்தமே ஆடிவாயோ, சலங்கை கட்டி ஓடி ஓடிவாயோ.
எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயும். காளிய நர்த்தன கம்சன விமர்த்தன கேசவா ஹரே மாதவாம். அச்சத வச்சல ஆபத பாந்தவா கேசவா ஹரே மாதவா. ஓங்காரநாதனே ஓடிவாராய், ஆனந்த கீதனே பாடிவாராய், சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ. உன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் இங்க திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம், சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ. அடி
காந்திமதிமா, காந்திமதிமா,
பி விஜயலட்சுமி பாடட்டுமா?
அம்மா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்கம்மா, அடியன் கால் பண்றேன். காந்திமதிமா பாடுங்க. காந்திமதி மனோகரன்மா. பி விஜயலட்சுமிமா பாடுங்க.
ராதா காந்தா ஷியாமளாங்கா துவாரகவாச மாதவா ஹம்சத்வம்சி ரேணுக பந்தன காளிய நர்த்தன கேசவா சங்க சக்கர பீதாம்பரதாரி கருட கமனா முராகரே கோகுல பாலா நவனித சோர கோபி ரமணா கேசவா. அடியன்மா.
மேம் எல்லாருமே பாடிட்டாங்க மேம்.
உங்களுக்கு ரைஸ் பண்ண தெரியல அந்த கிருஷ்ணமூர்த்தி அவங்க.
நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா.
பாடுங்க.
சரிங்கம்மா.
தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே ஆசை என்னும் வார கப்பலில் ஏறக்கூடாது, பேராசை என்னும் வார கப்பலில் ஏறக்கூடாது. ராம நல்ல ஓடக்காரன் ஓடி பிடியுங்கள், கண்ணன் நல்ல கப்பல்காரன் கண்டுபிடியுங்கள், பாண்டுரங்கன் படகுக்காரன் பார்த்து பிடியுங்கள். அவன் பேரை சொன்னால், ரங்கன் பேரை சொன்னால், பாண்டுரங்கன் பேரை சொன்னால் போதும் காசு கேட்கவே மாட்டான். ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம், விட்டல் விட்டல் என்று சொல்லி தாண்டி விடலாம், தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம். ராதே கிருஷ்ணப்பா.
மேம் எல்லாரும் பாடியாச்சு மேம்.
அடியேன் மேம், பூர்த்தி பண்ணிக்கலாமா மேம்?
Okay okay ma'am.
தன்யாஸ்மிமா.
Radhe Krishna அம்மா.
Radhe Krishna, Radhe Krishna, Radhe Krishna.
Radhe Krishna.
Radhe Krishna ma'am. Thank you ma'am.
Radhe Krishna ma'am.
Radhe Krishna.
Radhe Krishna ma'am.
Radhe Krishna.
Radhe Krishna
எழிலம்மா, நான் பாடினது கேட்கலையா?
கேட்கலையே.
வேற யாரோ பாடுவாங்க, நம்ம பாடினது கேட்கல போல இருக்குன்னு நினைச்சிட்டேன்.
நீங்க அன்மியூட் பண்ணவே இல்ல.
கேட்கவே இல்ல.
அன்மியூட்டே பண்ணலம்மா.
மேம் எல்லாரோட பாட்டும் நல்லா இருந்ததுங்க மேம்.
ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு போல. நான் இப்போ ஒரு 2 லைன் பாடுறேன், பாடவா?
பாடுங்க.
ரஜ கோப கோபி ரமணா, ரஜ கோப கோபி ரமணா, கிருஷ்ணச்சந்திர ஸ்ரீ ராதா ரமணா, சுகந்த கஸ்தூரி திலகா, சுகந்த கஸ்தூரி திலகா, மதுர முரளிதர நாத யதுநாத, மதுர முரளிதர நாத யதுநாத, ரஜகோப கோபி ரமணா. தன்யோஸ்மிமா.
ஓகே மேம். ராதே கிருஷ்ணா.
அடியேன்மா, பூர்த்தி பண்ணிக்கோங்க. அடி.
ராதே கிருஷ்ணா. ராம் ராம்.